வணக்கம். இன்னைக்கு என்ன ராகத்தை பார்க்கலாம் அப்படின்னா கம்பீர நாட்டை. கம்பீர நாட்டைன்றது வந்து கட்டைக்கூத்துல ரொம்ப ப்ராமினெண்ட்டாக யூஸ் பண்ணுற ஒரு ராகம். இப்போ வாட்ச் காமிக்கிறேன், ஒரு விருத்தத்தையும் பாடுறேன் நான். அணியுமே உலகோர் வானோர் அனுதினம் அன்பாய் போற்றி பணிபவர் பவமகற்றும் பசுபதி அணிந்த சுப்ர மணியென விளங்கும் சீர்மா மரகத மாமயிலின் மேலேறும் திருத்தணிகை மாமலையின் மேவும் சண்முகா உன் பாதம் போற்றி. இதுதான் கம்பீர நாட்டை. இதுல வந்து ரெஃபரன்ஸுக்காக சினிமா பாட்டு எதுனா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சாமி பாட்டு ஒன்று, இந்த காக்கும் கரங்கள் கணேசனை நினை, அந்த ஒரு பாட்டு. சினிமா பாட்டுல பார்த்தீங்கன்னா இந்த எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில இந்த என்ன பாட்டுறது, Chennai செந்தமிழ், அந்த பாட்டு.
Chennai sir.
அது வந்து கம்பீர நாட்டை நாட்டை ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆனா இப்போ அப்படி பாடினோம் அப்படின்னா அந்த நாட்டை சொல்லுவாங்க. அந்த ஒரு ஒரே ஒரு ஸ்வரம் மட்டும் அந்த இடத்துல மாறும். அப்படி பாத்தீங்கன்னா சென்னை செந்தமிழ் மறந்தேன் முன்னாலே அந்த பாட்டு. அப்புறம் ஐயங்காரு வீட்டு அழகே இந்த பாட்டு. இதெல்லாம் ரெஃபரன்ஸ்க்காக நீங்க கேட்கலாம். வேற எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.